முருகருக்கும் சிவராத்திரிக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா சார்?
மகா சிவராத்திரி வந்து சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, முருகருக்கும். ஏனால் எப்படி திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகிற தீபம் வந்து சிவபெருமானுக்கு கிடையாது, முருகருக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு புராதன கால வரலாற்று உண்டு. நான் என்ன சொல்லுவேன்னா, சிவன் வேற முருகர் வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். நீங்க சிவபெருமான் நீங்க எடுத்துட்டீங்கன்னா சிவபெருமானுக்கு ஆதியும் கிடையாது, அந்தம் கிடையாது, தோற்றமும் கிடையாது, மரமும் கிடையாது. அந்த சிவபெருமான்ட்டு உருவான ஒரு முருகர்ன்றனால ரெண்டு பேருமே பிரிச்சு பிரிச்சு பார்க்க முடியாது. நீங்க பாம்பன் சுவாமிகள் எழுதின முதல் பாடல் இருக்குல்ல, அவர் முருகனுக்காக 13 வயசுல ஒரு பாடல் எழுதுறாரு. அதுலயே என்ன சொல்றாரு, முருக சிவன் ஒரு வார்த்தை சொல்றாரு. நல்லா கேட்டுங்க, சிவமுருகன் சொல்ல முருக சிவன்றாரு. ஏன்னா சிவபெருமானே கந்தபுராணத்துல சொன்னாரு, என்னிலும் உயர்ந்தவன் நீ அப்படின்னு தான் சொல்றாரு. மத்த எந்த நாளையும் ஒருத்தர் வழிபாடு பண்ணல, எந்த தெய்வத்தையும் கூப்பிடல அப்படின்னு கூட இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிச்சு இறைவனை வழிபட்டா அவனுக்கு மோட்சம் கிடைக்கும், அவனோட ஊழ்வினை கர்மவினை மாறுன்றது நம்பிக்கை. நம்பிக்கை தாண்டி இது பெரிய உண்மையும் கூட. எப்படி சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு 4 கால பூஜை நடக்குமோ அதே மாதிரி பழனிமலை நடக்குது. சோ இது ஒரு வார்த்தை போதும். நீங்க முருகர்.